ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாக்கியலட்சுமி சீரியலில் என்ன நடந்துகிட்டு இருக்குதுங்கிறத பற்றி பார்க்கலாமா? சுதாகர் குடும்ப ரகசியம் எல்லாத்தையும் இனியா கேட்டுடுறாங்க. அதோடு நிதிஷ் இனியாவை அடிக்கிறாங்க. இனி என்ன நடக்குதுங்கிறத பற்றி விரிவாக பார்க்கலாமா? பாக்கியா ரெஸ்டாரண்ட்டில் உட்காந்து வேலை பார்த்துட்டு இருக்கும்போது இனியாவும் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ பாக்கியா சொல்லிகிட்டு இருக்காங்க இனியா கிட்ட, நீ சொன்ன ரெஸ்டாரண்ட்டு போட்டியில் வந்து என்னால் கலந்துக்க முடியாதுன்னு சொல்லி பாக்கியா இனியாட்ட சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்போ வந்து இனியா சொல்கிறாங்க, கண்டிப்பாக உன்னால் முடியுமா அப்படின்னு சொல்லி மோட்டிவேஷன் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்புறமா எல்லோரும் கிளம்பி வீட்டுக்கு போயிடுறாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா பாக்கியா வந்து வீட்டில் ஈஸ்வரிக்கு சாப்பாடு போட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ செழியன் வரலையான்னு சொல்லி ஈஸ்வரி கேட்டுட்ருக்காங்க. அந்த நேரம் பார்த்து கோபி அங்கே வர்றாங்க. ஈஸ்வரிக்கு மாத்திரை வாங்கிட்டு வர்றாங்க. எதுக்குடா இவ்வளோ மாத்திரை வாங்கிட்டு வந்திருக்க, கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கிட்டு வந்திருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி கேட்டுட்ருக்காங்க. அப்படியே எல்லோரும் பேசிகிட்டு இருக்கிறப்ப இனியா வந்து பாக்கியாவோட அம்மா அவங்க குடும்பத்தை பற்றி விசாரித்தது கோபிக்கு வந்து ஞாபகத்துக்கு வருது. அப்போ வந்து கோபி வந்து பாக்கியாட்ட கேட்டுட்ருக்காங்க, பாக்கியா உங்கள் அம்மாலாம் நல்லா இருக்காங்களா, உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லோரும் நல்லா இருக்கிறாங்களான்னு சொல்லி விசாரிச்சுட்டு இருக்காங்க. இது வந்து பாக்கியாவுக்கு சந்தேகத்தை ஏற்படுத்துது. அப்புறமா பேசிகிட்டு இருந்துட்டு கோபி அங்கேருந்து போனதும் ஈஸ்வரி சொல்கிறாங்க, பாத்தியா நான் சொன்னப்போ நீ நம்பலைல்ல, இப்போ பாரு கோபி ரொம்பவே மாறிட்டான், உன் குடும்பத்து மேலே எல்லா எப்படி அக்கறையாக இருக்கிறேன், அக்கறையை காட்டுறேன் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து இனியா வந்து பாக்கியாவுக்கு ஃபோன் போடுறாங்க. அப்போ பேச்சு வாக்கில் கோபி மனம் மாறுறதை பற்றி பாக்கியா இனியா கிட்ட சொல்லிகிட்டு இருக்காங்க.
அதுக்கு இனியா பாக்கியாட்ட சொல்லிகிட்டு இருக்கான், நான் தான் பாட்டியை பற்றி டாடிக்கிட்ட கேட்டேன், அதுக்கு டாடிக்கு அவங்கள பற்றி எந்த விவரமும் தெரியல, அதனால வந்து ரொம்ப வருத்தப்பட்டார் அப்படின்னு சொல்லி இனியா சொல்லிகிட்டு இருக்காங்க. அதனால தான் உங்ககிட்ட விசாரிச்சிருப்பாராக்கும் அப்படின்னு சொல்லி இனியா சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் பார்த்தா சுதாகர் வந்து நிதிஷை திட்டுற சத்தம் கேட்டுட்டு ஃபோனை அவசரமாக கட் பண்ணிவிட்டு கீழே வந்து பார்க்குறாங்க. அப்போ வந்து நிதிஷை போதையில் இருக்க அதுக்கு சுதாகர் வந்து கோவப்பட்டு திட்டிகிட்டு இருக்காங்க. இந்த பழக்கத்தை விட்டுருன்னு எத்தனை முறை நான் உன்கிட்ட சொல்லியிருக்கேன், நீ மீண்டும் மீண்டும் இப்படியே பண்ணிகிட்ருக்க,
இவனுக்காக இனி நான் யார்கிட்டையும் போய் பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லி கோவமாக பேசிகிட்டு இருக்காங்க. அதோடு அம்மாவும் பையனும் என் வாழ்க்கையில் வந்த பிறகு என்னுடைய நிம்மதியே போயிடுச்சு அப்படின்னு சொல்லி சுதாகர் திட்டிகிட்டு இருக்காங்க. அதுக்கு கோவமான சந்திரிகா, நாங்கள் ஒன்றும் சும்மா இருக்கலை, நாங்கள் பணம் காசோடு தான் இருந்தோம், அதை தெரிஞ்சுக்கிட்டு தான் நீங்கள் எங்களோட வந்து சேர்ந்துக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லி சந்திரிகா திட்டிகிட்டு இருக்கா. அதை கேட்டுகிட்டே வந்து இனியா அதிர்ச்சி ஆகிறாங்க. பிறகு இனியா நிற்பதை பார்த்துறாங்க சுதாகர்.
இனியாட்ட எதேதோ சொல்லி சமாளிக்கிறாங்க. உடனே நித்திஷை ரூமுக்கு கூட்டிகிட்டு போகிறேன், இன்றைக்கி ஒரு நாளைக்கு அவன் கீழேயே படுத்திருக்கட்டும் அப்படின்னு சொல்லி இனியா கிட்ட சொல்லிட்டு நித்திஷை வந்து ரூமுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கேருந்து ரூமில் வந்து பெட்டில் நித்திஷை படுக்க வச்சுட்டு நித்திஷோட அப்பாவும் அம்மாவும் வெளியே வந்துடுறாங்க. அவங்க வெளியே வந்த பிறகு இனியா வந்து நித்திஷ் ரூமுக்கு போகிறாங்க. நித்திஷ்கிட்ட கேட்டுட்ருக்காங்க, நீங்கள் இந்த பழக்கத்துக்கு அடிமை ஆகிட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டுட்ருக்காங்க. இதிலேருந்து வெளியே வர முடியாது, இந்த பழக்கத்துக்கு அடிமையானால் வெளியில் வர முடியாதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் ப்ளீஸ் நீங்கள் இதிலேருந்து வெளியே வந்துடுங்க, ஏற்கனவே போலீஸ் வரைக்கும் போயிருக்கீங்க அப்படின்னு சொல்லி நித்திஷ்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க இனியா. இதனால் கோவப்பட்டு நித்திஷ் வந்து இனியாவை பிடிச்சி கீழே தள்ளி விட்டுறாங்க. கீழே தள்ளி விட்டு அடிப்பட்ட சத்தம் கேட்டுட்டு சுதாகரும் அவருடைய மனைவியும் ஓடி வர்றாங்க. பிறகு இனியாவை வெளியே அனுப்பிட்டு மீண்டும் சண்டை போட்டுட்ருக்காங்க.
சுதாகர் பேசினதை கேட்டுட்டு கடுப்பான சந்திரிகா, உங்கள் பிளானை பற்றி எனக்கு தெரியாதா? நீங்கள் எப்பயுமே சுயநலமாகத்தான் யோசிப்பீங்க. இனியா அம்மாவோட ரெஸ்டாரண்ட் வேணும்னு ஆசைப்பட்டீங்க, அதை கேட்டப்ப அவங்க கொடுக்கல. அதனால் இனியாவை வந்து என் பையனுக்கு கட்டி வச்சு அந்த ரெஸ்டாரண்ட்டை வாங்கிட்டீங்க. உங்கள் சுயநலத்தை பற்றி எனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. நீங்கள் ஒன்றும் பாசத்தில் என் பையனுக்கு இனியாவை கட்டி வைக்கல அப்படின்னு சொல்லி சுதாகரோட ஒய்ஃப் சத்தம் போட்டுட்ருக்காங்க. சுதாகர் நித்திஷ் போத வழக்கில் ஜெயிலுக்கு போயிட்டு வந்தவன், அவனுக்கு யார் பொண்ணு கொடுப்பா? யாருமே கொடுக்கல. அதனால தான் நான் இந்த கல்யாணத்துக்கு பண்ணுறதுக்கு முடிவு பண்ணினேன் அப்படின்னு சொல்லி சுதாகர் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க.
அதையெல்லாம் இனியா கேட்டுக்கிட்டே இருந்துட்டு ரொம்ப அதிர்ச்சி ஆகுறாங்க. இப்படியாக இன்றைய எபிசோட் முடிவடைகிறது.